அவர்களுக்கு காட்சி தரக்கூடிய உண்மையான இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அப்படிப்பட்ட மகான் அவர் திரிகால ஞானி, மூன்று காலமும் உணர்ந்தவர் என்று சொல்லணும். ஏன் அப்படின்னா வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பாட்டிலே சொல்லிட்டு போயிட்டார். போர் படைதனில் தூங்கியவன் வெற்றி இழந்தான், உயர் பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான், கடைதனில் தூங்கியவன் முதல் இழந்தான், கொண்ட கடமையில் தூங்கியவன் புகழிழந்தான். இப்படி பொறுப்புள்ள மனிதனின் தூக்கத்தினால் பல பொல்லாத வேலையெல்லாம் தூங்குதப்பா. இதே சாமி சம்மந்தமே இல்லாமல் பாட்டு பாடுறீங்க. கவிஞரை போல ஒரு புனைதல், ஒரு யதார்த்தவாதி, மூணு காலத்தையும் பாட்டில் எழுதக்கூடிய கவிஞர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களே கடவுளேன்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு நபர் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். அப்படி கண்ணதாசன் அவர்கள் பட்டுக்கோட்டையார், இந்த கவிஞர் கண்ணதாசன் அவர்கள், இவங்கெல்லாம் தலைவருடைய முதல் படமான நாடோடி மன்னன் என்ற திரைப்படத்தில் இந்த பாடல் இருக்கும். எப்பயுமே நம்ம ஆட்களுங்கிட்ட ஒரு சின்ன குறை, ஏன்னா நல்லா வளர்ந்த வாழ்க்கை ஒரு சின்ன குறை என்னன்னா டயத்துக்கு போக மாட்டாங்க. அந்த டயத்துக்கு போக மாட்டான்ற வியாதி நம்ம ஐயா கவியரசிட்டே வந்தது. அண்ணே கடவுளே, நாளைக்கு வந்து பன்னெண்டு மணிக்கு ரெக்கார்டிங், பாட்டை நீங்கள் சுச்சுவேஷன் சொல்லிட்டேன், நீங்கள் ரெக் பாட்டை எழுதி கொடுத்தவொடனே தான் நம்ம ரெக்கார்டிங் போகணும்னு சொல்லிட்டார். என்ன ராமச்சந்திரா, நான் கண்டிப்பாக எட்டு மணிக்கெலாம் அங்கே ஷார்ப்பாக நிற்பேன், கவலைப்படாதுன்னு போயிட்டார். உடனே எட்டு மணி ஆச்சு, ஒம்பது மணி ஆச்சு, பத்து ஆச்சு, பதினொன்று ஆச்சு, பன்னெண்டு மணி வரைக்கும் கவிஞர் வரல. அதுக்குள்ளே நம்ம புரட்சி தலைவர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை மாதிரி ஒரு பண்பு, நடிப்புன்னா நடிப்புலேயே சொல்லிக் கொடுத்தா அவன் வாய் அடக்குவார், சண்டைனா சண்டையை சொல்லிக் கொடுத்தே வாய் அடக்குவார், கவிஞர்னா கவிஞர்னு சொல்லியே வாய் அடக்குவார். எப்படிப்பட்ட நுட்பமான அறிவு பாருங்க. அவரை உணர்றதுக்கு இனிமேல் நீங்கள் உலகத்தில் யாருமே கிடையாது. அவரை ஒரு அவர் ஒரு தீர்க்க தரிசி. அப்படி வந்துட்டார். ஆண்டா ராமச்சந்திரா மன்னிச்சுக்கோ மன்னிச்சுக்கோ என்னை மன்னிச்சுக்கோ ராமச்சந்திரா, அது லேட் ஆயிடுச்சு. சரிண்ணா பரவாயில்லண்ணா விடுங்கண்ணா, அதெல்லாம் இருக்கட்டும். நம்ம பட்டுக்கோட்டையார் பாட்டு எழுதியிருக்காரு, அந்த பாட்டை பார்த்து ஏதாவது திருத்தம் பண்ண முடியுமா, திருத்தம் பண்ணுங்க. நான் என்ன ராமச்சந்திரா, மாட்டு வண்டி போகாத இடத்தில் கூட பட்டுக்கோட்டையார் பாட்டு போகும், நீ அவர் பாட்டை போய் என்ன திருத்த சொல்றீங்க, தப்பா சொல்லாத ராமச்சந்திரா, நீங்க என்ன பெரிய ஆள் இல்லையா, அவரோட நீங்க பெரியவர், முதல்ல பார்த்து திருத்துங்க அப்படின்னாராம். அப்பதான் இந்த நான் சொன்ன போர் படைதனில் தூங்கியவன் வெற்றி இழந்தான், உயர் பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான். ராமச்சந்திரா இந்த பாட்டை கீழே போட்டாராம். நீ இதுக்கு முன்னாடி என்ன செருப்பை கைட்டு அடிச்சிருக்கலாம் ராமச்சந்திரா, நான் தூங்கிட்டேன், நேரத்துக்கு வரலன்றத என்னுடைய கவிநுட்பம் மாறாம என் கவிதையில எனக்கு பதில் சொல்லிட்ட பத்தியா, நீ சிறந்த நடிகையா, அது இல்லாம நீ காலத்தை வென்றவன் யான்ற. எதுக்கு சொல்ல வரேன்னா அந்த டைம் is important. அதை வந்து புரட்சி தலைவர் ரொம்ப நன்கு சொல்வார். அதனால அவரை பத்தி எல்லாமே பேசிக்கிட்டே இருக்கலாம். அதே போல அவர் அழகா பாட்டு எழுதுறாரு.
நானே போட போற சட்டம் பொதுவில் நன்மை புரிந்திடும் திட்டம், நாடு நலம் பெறும் திட்டம், நாடு போற போ நானே போட போற சட்டம் அதில் நன்மை புரிந்திடும் திட்டம், நாடும் நலம் பெறும் திட்டம் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். அதே பார்த்தா புரட்சி தலைவர் மேலே விசுவாசம் கொண்ட இன்றைக்கு இருக்கிற ரசிகர் மன்றம் போல அப்போ இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். எனக்கு வயசு முப்பத்தி நாற்பத்தி நாலு நாற்பத்தி மூணு நடக்கிறது. ஆனால் இருந்தாலும் அவர் பிறந்த வருஷத்துலேயும் அவர் இருந்து இறந்த இட வருஷத்துலேயும் எண்பத்தி ஏழில் இறந்தார். நான் எண்பத்தொன்னுலேயே பிறந்துட்டேன். அதனால் அஞ்சு வயசு எனக்கு. அவருடைய பாட்டுகள்லாம் கேட்டு தான் நான் வளர்ந்தேன். அவருடைய சத்துணவு சாப்பிட்டு தான் நான் வளர்ந்தேன். அந்த நன்றியை மறக்க மாட்டேன். இன்றைக்கி அவருக்கு எனக்கு ஒரு பத்து ரூபா கூட கொடுக்கல, கொடுத்தா தான் நன்றியான்றது கேட்கக்கூடாது. எப்பயுமே ஒரு நல்ல ஞானத்தை ஊட்டிட்டு போயிருக்கார், நல்ல அறிவை ஊட்டிட்டு போயிருக்கார். அப்படிப்பட்ட புரட்சித் தலைவரை பற்றி தான் நம்ம இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு எத்தனையோ விஷயங்கள் பேசிட்டே இருக்கலாம். இல்லாத மனிதரை பற்றி ஒருத்தர் பேசிட்டே இருக்கனா அவர்கிட்ட ஏதோ இருக்குன்னு தான் அர்த்தம். அப்படி அந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பாட்டில் ஒவ்வொரு வார்த்தையுமே மக்களுக்கு கண்ணுக்கும் கருத்துக்கும் கலாச்சாரத்திற்கும் பண்பாடுக்கும் ஒரு உரித்த படமாக இருக்கும். இன்றைக்கு வரைக்கும் உள்ள தலைவர் ஏதாவது சொல்லிட்டான்னா உடனே கேட்டுருவாங்க, ஏய் என் தலைவர் சொல்லிட்டாரா அப்படின்றா. அவர் திருத்திக் கொள்ளக்கூடிய பாட்டும் இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டுன்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டில் அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு, கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு, நீ கொண்டு வந்தது என்னடா மீசை முறுக்கு, வாழை நிமித்துன்னு ஒரு சென்டென்ஸ் வரும். நீங்கள் அதை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு கருத்து கத்தி எடுன்னு அர்த்தம் இல்லையா? வாழை நிமிர்த்து அப்படின்னா அண்ணே உங்களை எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் தயவு செய்து கத்தியை நிமிர்த்துனா எல்லாரும் கத்தி பிடிச்சுன்ற மாதிரி அர்த்தமாகும். அவர் உடனே அந்த சென்டென்ஸை மாற்றி தோளை நிமித்துன்றார். அப்போது அவர் அன்னைக்கு ஸ்டாரு, என்ன சொன்னாலும் கேட்பாங்க மக்கள். ஆனால் அவர் என்ன சொல்லிட்டார், தவறான ஒரு விஷயத்திற்காக நான் வந்து தயாராக இருக்க மாட்டேன் சொன்னவொன்னு அதை திருத்தி மாற்றிக்கிட்டார். எதுக்கு சொல்ல வரேன்னா ஒவ்வொரு பாட்டுமே பெற்றால்தான் பிள்ளையால அவர் பேரறிஞர் அண்ணாவை போல அப்படி ஒரு பவ்யம். அதில் கவிதைகள் முழங்கு பாரதியை போல், மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணாவை போல்னு பாட்டு. சென்டென்ஸ் எழுதியாச்சு, வாய்ஸு லிப் ரீடிங்கும் அதுதான் கொடுத்துருப்பார், வா உதரோட முணுமுணுப்புகளும் கொடுத்துருப்பார். ஆனால் அன்றைய தினம் அவருக்கு மூத்தவர் திருவிக்கா. அந்த திருவிக்கான்ற வார்த்தையை நீங்கள் சொல்லுங்க, அதுவும் இல்லாமல் இது அரசியல் படமாக்கிடாதீங்க அப்படின்னு சொன்ன உடனே அதை கட் பண்ணிட்டு திருவிக்கா போல்னு சொல்லியிருப்பார். இன்றைக்கும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து என்னை போல பக்தர்களுக்கு மட்டும்தான் புலப்படக்கூடிய ஒரு விஷயம். அப்படி நான் பக்தன். சார் கோபி சார் சொன்ன மாதிரி நான் ரசிகன் அல்ல, பக்தன். நான் கோபி சார் ரசிக்க ரசிக்கலாம், அவர் சட்டையை ரசிக்கலாம், அவர் பேச்சை ரசிக்கலாம். ஆனால் பக்தன் ஒருத்தருக்கு மட்டும்தான் இருக்கும், அது கடவுளுக்கு மட்டும்தான் இருக்கும். கடவுளுக்கு அடுத்தபடியாக என் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்ட்ட தான் நான் எனக்கு பக்தியாக இருக்கேன். அப்படிப்பட்ட பக்தர். அவருக்கு அடுத்த பாட்டு எழுதுறான் வேட்டைக்காரன்ல மூன்று சரணங்கள், உன்னை அறிந்தால் உன்னை அறிந்தால் மாபெரும் சபைகள் நடந்து. இதுக்கு நடுவில் ஒரு சரணம் யாருமே பாட மாட்டாங்க.
அது என்ன சரணம்ன்றது அழகான சரணம், அவருக்காக எழுதப்பட்ட சரணம். பூமியில் நேராக வாழ்பவர்கள் எல்லாம் சாமிக்கு நிகர் இல்லையா, பிறர் தேவை அறிந்து கொண்டு வாரி கொடுப்பவர்கள் தெய்வத்தின் பிள்ளை இல்லையான்னு புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை பார்த்து கேட்டுறாங்க, எழுதுறாங்க. ஆனால் எல்லாருமே இந்த ரெண்டு சரணத்தை மட்டும் தான் பாடுவாங்க. மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், இது சரணம் பார்ப்பாங்க. அடுத்த சரணம்.